Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம பட்டாணி மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதில் நான் வந்து கேரட் ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை முறுக்கு, தட்டுவடை அது மாதிரி ஏதாவது உடச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா பொரி கூட நீங்கள் சேர்த்து கிட்ஸ்க்கு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதுக்காக நான் 1/4 கிலோ அளவு பச்சை பட்டாணியை ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நீங்கள் பச்சை பட்டாணிக்கு பதிலாக வெள்ளை பட்டாணி, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் இது கூட நீங்கள் ஆல்டர்னேட்டாக மாற்றி கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான அண்ட் ஈஸியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு 4 சின்ன தக்காளி பழம், 4-5 பல் பூண்டு, ஒரு 2 இன்ச்சு சைஸில் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பச்சை பட்டாணியை 1-2 மசிச்சு விட்டால் தான் அந்த கிரேவி கூட நல்லா பிளெண்ட் ஆகி ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சர்க்கரையும், ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இதை நாம் கொதிக்க விட்டோம்னா நமக்கு பட்டாணி மசாலா சுண்டல் ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கேரட்டும் ஆனியனும் சேர்த்து நாம் இதை சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையான டாப்பிங்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு என் கூட உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.